Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு டேஸ்டியான ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் செட்டிநாடு ஸ்டைலில் நம்ம வந்து கார சீயம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் அரிசியும் பருப்பையும் முதல்ல ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். நான் எடுத்திருக்கிற டம்ளரோட அளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 150 கிராம் அரிசி வந்து பிடிக்கும். அதே டம்ளரில் உளுந்து வந்து ஒரு டம்ளர் சேர்த்துக்கலாம். அரிசி பருப்பு ரெண்டுத்தையுமே சரிசமமாக நம்ம வந்து சேர்க்கும் பொழுது எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நல்லா சாஃப்டாகவே இருக்கும். கல் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். சோடா உப்பெல்லாம் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. தண்ணி சேர்த்து 2-3 முறை நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறமா தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாம். குறைஞ்சது 2லேருந்து 3 மணி நேரத்துக்கு நம்ம ஊற வைக்கணும். நான் 2 மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்க போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரிசி பருப்பு நல்லா 2 மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துட்டேன். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு தண்ணி இல்லாமல் வடித்து அரிசியும் பருப்பையும் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். வடைக்கு நம்ம மாவு எப்படி அரைப்போமோ அதை விட கொஞ்சம் லூஸாக இருந்தால் பரவாயில்ல, ஆனால் ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. நல்லா நைஸாக இருக்கிற மாதிரி மாவு வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வடைக்கு அரைக்கிறத விட கொஞ்சம் லூஸாக அரைச்சிக்கலாம். எல்லா அரிசி பருப்பையும் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதை அப்படியே எடுத்து இப்போ ஒரு பக்கமாக வச்சுட்டு ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுட்டு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடு ஏறினதும் கடுகு கொஞ்சம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் சைஸில் இருந்தால் 2 வெங்காயம் எடுத்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்துட்டு காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கணும். கருவேப்பிலை கொஞ்சம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நான் 3 பச்சை மிளகாவை எடுத்து பொடியாக கட் பண்ணி தான் இப்போ எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக வதக்கிக்கலாம். கூடவே கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கிறேன் நான். வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு மட்டும் லைட்டாக உப்பு சேர்த்துட்டு வதக்கினா போதும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப வதங்கக்கூடாது, லைட்டாக ஒரு கண்ணாடி பதத்துக்கு வரும் வெங்காயம், அது வரைக்கும் வதக்கினா போதும். இப்போது ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த மாவில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு முதல்ல நல்லா வந்து மாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் மாவை ரொம்ப லூஸாக அரைச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் இல்லை அரை ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவை நீங்கள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வடைக்கு அரைக்கிறத விட கொஞ்சம் லூஸாக தான் நம்ம வந்து அரைக்க போகிறோன்றதுனால மாவெல்லாம் சேர்க்க வேண்டியதில்லை. அரிசி மாவெல்லாம் நம்ம கரெக்டான கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுக்க முடியும். உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். இப்போ வதக்கி வச்சுருக்கிற இந்த வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாம். கூடவே தேங்காய் துருவல் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு பொடியை நறுக்கிய கொத்தமல்லியை கொஞ்சம் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் வந்து நீங்கள் கட் பண்ணியும் சேர்த்து பண்ணலாம், இந்த மாதிரி துருவிட்டும் சேர்த்து பண்ணலாம். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்தாச்சு. எண்ணெயில் எடுத்து போடுறதுக்கு இந்த அளவுக்கு கொஞ்சம் லூஸாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் இது போல் லூஸாக இருந்துச்சுன்னா நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறமாவும் உள்ளே சாஃப்டாகவும் மேலே மொறுமொறுப்பாகவுமே இருக்கும். கொஞ்சம் நேரத்துக்கு வச்சு நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா snacks செஞ்சதுக்கப்புறம் லைட்டாக ஒரு 2-3 சிட்டிகை அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. செஞ்சதுமே நீங்கள் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் சோடா உப்பெல்லாம் எதுவுமே தேவையில்லை. கடாயில் எண்ணெய் நல்லா சூடேறினதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நான் எண்ணெயில் போட்டுக்கிறேன். கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்கிற மாதிரி ஸ்நாக் வந்து பண்ண போகிறேன் நான். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் மாவாக எடுத்து எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு தீ நல்லா ஃபுல்லாக வச்சுட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் லைட்டாக தீயை வந்து குறைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா ஃபுல்லாக வச்சு குக் பண்ணும்போது மேலே டக்குன்னு கலர் மாறிடும். ஆனால் உள்ளே வெந்திருக்காது, மாவு பச்சையாகவே இருக்கும். கொஞ்சம் லைட்டாக தீயை குறைச்சி வச்சுட்டே நீங்கள் குக் பண்ணும்போது நல்லா வெந்திருக்கும். உள்ள மாவு நல்லா வெந்து வந்துருச்சு. மேலேயும் நல்லா கலர் பொன்னிறமாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நான் எடுத்துக்கிறேன். இது போல் ஒரு வடிகரண்டி யூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இருக்கிற எக்ஸ்ட்ரா எண்ணெயும் நல்லா வடிஞ்சு வந்துடும். இதே போல் மீதி இருக்கிற எல்லா மாவையும் எண்ணெயில் போட்டு நான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். ரொம்பவே டேஸ்டியான ஒரு ஸ்நாக் செட்டிநாடு கார சீயம். பச்சரிசியும் உளுந்தும் இருந்துச்சுன்னா டக்குன்னு வீட்டில் வந்து ரெடி பண்ணிடலாம். ஊற வச்சு எடுத்துட்டிங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கக்கூடிய வகையில் இந்த ரெசிபி இருக்கும். இது வெறுமனே இந்த ரெசிபி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா கார சட்னியோ இல்லை தேங்காய் சட்னியோ நீங்கள் செஞ்சு வச்சிங்கன்னா இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு. 4 சீயம் சாப்பிட்றவங்க கூட 10 சாப்பிடுவாங்க சட்னி இருந்ததுன்னா. இந்த ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா கார சீயம், மசாலா சீயம், சுயம் அப்படின்லாம் வந்து சொல்லலாம். மேலே வந்து மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே வந்து சாஃப்டாக அப்படியே பூ மாதிரி இருக்கும் மாவு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.